வணக்கம். தென்காசி மாவட்டம் சுரண்டையில் ஒரு அருமையான புதிய வீடை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். 3000 சதுரடியில் அமைந்துள்ள வீடு, 8.5 சென்டில் அமைந்துள்ள வீடு, வடக்கு பார்த்த வீடு. வீட்டின் கீழ்த்தளத்தில் 2 பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன். அதேபோல் மாடியிலும் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன். கீழ்த்தளம் எப்படியோ மாடியும் அதேபோல் கொண்டுள்ளது. வடக்கு பார்த்த வீடு. சுற்றிலும் வீடுகள் நிறைந்த பகுதி. பேருந்து நிலையத்தில் இருந்து 5 நிமிடத்தில் செல்லுகின்ற தூரம்தான். வீட்டிற்கு புது வீடு வாங்குவதற்கு லோன் வசதி செய்து தரப்படும். வீட்டை சுற்றி காம்பவுண்டு சுவர் அமைத்து வீட்டின் முன்பு பேவர் பிளாக் தளம் அமைத்து தந்து விடுவார்கள். வீட்டின் விலையை நேரடியாக வீட்டு உரிமையாளரிடமே பேசிக்கொள்ளலாம். தேவைப்படுவோர் மேலுள்ள நம்பருக்கு அழைக்கவும்.